மைனி, நான் மாமியார் வீட்டுக்கு போக மாட்டேன்.
ஓஹோ அப்படியா? நீ மாமியார் வீட்டுக்கு எப்படி போறேன்னு நீயே பாரு.
இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன் மைனி. எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போகவே மாட்டேன். அடி பாவி, இவ வேற என்ன கெதிகலங்க வச்சுக்கிட்டு இருக்காள. எப்படியாவது இவள மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடணும். அப்பதான் நான் என் வீட்டுல நிம்மதியா இருக்க முடியும். உங்க இஷ்டத்துக்கெல்லாம் நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போக முடியாது. ஆமா, கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆகுது. என்னமோ புது பொண்ணு அம்மா வீட்டுல இருந்து போன மாதிரி இல்ல, நான் மாமியார் வீட்டுக்கு போக மாட்டேன், மாமியார் வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு கிடக்கா.
சரி, அப்ப நீ ஒண்ணு உங்க மாமியார் வீட்டுக்கு போவாண்டா.
எனக்கு தெரியும் என் மருமகளை பத்தி. என் மகன் மேல அவளுக்கு பாசம் அதிகம், அதனால தான் மாமியார் வீட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கா.
எது?
மருமகள, உன் நல்ல மனசை நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப thanks மைனி. நீங்க என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க. அதனால தான் நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போகலன்னு சொன்ன உடனே நீங்க போவாண்டான்னு என்ன சொல்லிட்டீங்க.
ஓஹோ, உனக்கு இப்படி வேற ஆசை இருக்கா? பாரு, உங்க மாமியார் வீட்டுக்கு உன்னை போவாண்டான்னு தான் சொன்னேன். ஆனா எங்க வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சா காலை வெட்டி போடுவான் பாத்துக்க.
மைனி, இப்பதான் என் மேல பாசமா இருந்தீங்க, அதுக்குள்ள இப்படி மாறிட்டியே. என்ன மருமகளா இப்படி சொல்லியா? என் மவ அவ மாமியார் வீட்டுக்கு போகலன்னா நம்ம வீட்டுக்கு தானே வருவா. அம்மக்காரியே மவள மாமியார் வீட்டுக்கு அனுப்பாம வீட்டோட வச்சுக்கிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா உங்களுக்கு. அப்புறம் என்னத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்? வீட்டோட வச்சுக்கிட வேண்டியதானே.
எதே, உங்களுக்கு வீட்டுல சீட்டு வேணுமா வேண்டாமா?
என்ன மருமகள சொல்லியா? எனக்கு வீட்டுல சீட்டு வேணும்.
அப்ப பேசாம நில்லுங்க.
அத்தாடி, என் மருமவ ரொம்ப கோவமா தான் இருக்கா.
இங்க பாரு மேனகா, ஒண்ணு உங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பு, அப்படி இல்லன்னு வச்சுக்கிய எத்தனை நாள் ஆனாலும் இந்த ஓட்டலே தான் நீ கிடக்கணும்.
ஆஹா, இந்த ஓட்டலையா? அடிக்க வெயிலுக்கு என் மவ காஞ்சி கருவாடா போயிருவாளே. ஆமா, chinna ponnu சொல்லுது சரி. ஒண்ணு மாமியார் வீட்டுக்கு கிளம்பு, இல்லனா இங்கேயே கிடந்து கருவாடா ஆவு.
என்ன மேனகா, நான் சொல்லது கேட்டுச்சா இல்லையா?
கேட்டுச்சு மைனி. ஆனா நீங்க என்ன சொன்னாலும் நான் எங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பவே மாட்டேன்.
சரி, அப்ப இங்கே இரு. நீ என்னைக்கு எங்க மாமியார் வீட்டுக்கு போற மைனின்னு ஒரு வார்த்தை சொல்லுதியோ அப்பதான் உன்னை கீழே இறக்கி விடுவேன்.
மைனி, வெயில் தாங்கல மைனி, தயவு செஞ்சு கீழே இறக்கி விடுங்க.
அத சொன்னோம்ல, உங்க மாமியார் வீட்டுக்கு நீ எப்ப கிளம்புதேன்னு சொல்லுதியோ அப்பதான் உன்னை கீழே இறக்கி விடுவேன். அது வரைக்கும் இங்கேயே இரு.
என்ன மைனி, நீங்க என்ன போட்டு இவ்வளவு கொடுமைப்படுத்துதிய?
நான் உன்னை கொடுமைப்படுத்துதுன்னா நீ இவ்வளவு நாளா என்ன பண்ணினதெல்லாம் என்னவா?
அது நான் உங்களுக்கு பண்ணினதெல்லாம் மைனி சம்மந்திக்குள்ள பாச விளையாட்டு. ஆனா நீங்க என்ன இப்படி எல்லாம் கொடுமைப்படுத்தாதீங்க மைனி. பாச விளையாட்டும்ல, பாச விளையாட்டு. அது பாச விளையாட்டு இல்லட்டி, பாழா போன விளையாட்டு.
எனக்கு மட்டும் இப்படி ஒரு சம்மந்திக்காரி இருந்திருந்தா நான் என்னைக்கோ அம்மில வச்சு அரைச்சு சட்னி ஆக்கியிருப்பேன். chinna ponnu மாதிரி இப்படி ஓட்டுக்கு மேல தூக்கி வச்சு தொங்க விட்டுருக்க மாட்டேன். பேசுதா பாரா பேச்ச. சரி மைனி, நான் மாமியார் வீட்டுக்கு போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லுதாளான்னு பாரா. இங்கன கிடந்துகிட்டு ஒரு வேலையும் செய்யாம வேலை வேலைக்கு தின்னுட்டு கிடக்கா. அங்க மாமியார் வீட்டுல போய் வேலை செய்யணும்ல, இவ எப்படி இங்க இருந்து கிளம்புவா? ஆமாக்கா, இவளுக்கெல்லாம் வேலை வேலைக்கு திங்கிறதுக்கெல்லாம் வழி இல்ல, ஆனா வேலை செய்யறதுக்கு வழி இல்ல. ஆமா, அதான் இங்கனே அம்மா வீட்டுல கிடந்துகிட்டு காலத்தை கழிச்சிடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கா. ஓடு என்ன ஆடு கொதி கொதின்னு கொதிச்சு கிடக்கு. அட பாவி மக்கா, என் மவ இப்படி ஓட்டுக்கு மேல கிடந்து காஞ்சிட்டு கிடக்காளே. இவ என்னைக்குதான் எங்க மாமியார் வீட்டுக்கு போறேன் மைனின்னு என் மருமக கிட்ட சொல்ல போறாளோ, அது வரைக்கும் இப்படியா காஞ்சிட்டு கிடப்பா.
என்னத்தே இப்படி முழிச்சுக்கிட்டே நிக்குதியா?
மருமோள ஊர்பட்ட வெயில் அடிக்கி மேனகா வேற கருத்து போயிடுவா பத்தியா, அவளை கொஞ்சம் கீழே இறக்கி விட.
பாருங்க தே, அவ என்னைக்கு மாமியார் வீட்டுக்கு போறேன்னு வாயை திறந்து சொல்லுதாளோ அப்பதான் கீழே இறக்கி விடுவேன். நான் ஏற்கனவே சொன்னது தானே, நீங்க பேசாம வீட்டுக்கு போங்க.
மருமோள கொஞ்சம் என் மவ மேல இறக்கம் காட்டு.
இறக்கத்தையும் காட்ட முடியாது, ஏத்தத்தையும் காட்ட முடியாது.
ஐயோ, என் மருமக வேற சொன்ன சொல்ல மீற மாட்டாளா. ஏடி மேனகா, ஏன் கூறுகட்ட குக்கரு? என்னம்மா நீங்க என்கிட்ட வந்து குக்கரை கேட்டுக்கிட்டு இருக்குதியா? நம்ம வீட்டு அடுக்காலையில இருக்கு, போய் பாருங்க. உன்னை நம்பி சொல்லுதே கூறுகட்ட குக்கருன்னு. மாமியார் வீட்டுக்கு போறேன்னு உன் மைனிக்காரி கிட்ட சொல்லாமட்டி அவ கீழே இறக்கி விட்டுருவாள்ல. போமா, நீயுமா என்ன எங்க மாமியார் வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு இருக்க? அப்படின்னா இந்த ஓட்டு மேலே கிடந்து வெந்து கருவாடாகலான்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? நான் என்னம்மா பண்ணுவேன்? மைனிக்காரி என்ன இப்படி கொடுமைப்படுத்துவாவோன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. ஆமாடி, நீ பண்ணின வேலைக்கு உனக்கு என்ன அவ குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியுமா வாங்கி தருவா? இப்படிதான் ஓட்டுக்கு மேல போட்டு வறுத்து எடுப்பா. இங்க பாருடி, மாமியார் வீட்டுக்கு போறேன்னு ஒத்த வார்த்தை மட்டும் சொல்லு, உங்க மைனிக்காரி உன்னை கீழே இறக்கி விட்டுருவா. போக மாட்டேன்னு சொல்லுது, அப்புறம் எப்படிமா போறேன்னு சொல்ல சொல்லுதா? chinna ponnu, உன் சம்மந்திகாரி லேசு பட்டவ கிடையாது.
ஆமாக்கா, அது ஏற்கனவே தெரிஞ்சது தானே.
அதுக்குன்னு இப்படி கோமதி விட்டு ஓட்டல அவளை இப்படி தூக்கி போட்டிருக்கே, அந்த ஓடு நாசமாயிட்டு தான் கோமதியில பாவம். ஆமா chinna ponnu, கோமதி வேற அன்னைக்கே சொல்லிட்டு கிடந்தா, நிறைய ஓடெல்லாம் பறஞ்சு போய் கிடக்கு, கீழே விழுந்தாலும் விழுந்துரும்னு.
சரிக்கா, அப்ப பேசாம என் சம்மந்திகாரி கீழே இறக்கி விட்டுறட்டா?
மைனி, நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போறேன்.
ஏக்கா, என் சம்மந்திகாரி என்ன சொன்னான்னு கேட்டேளா?
ஆமா chinna ponnu, அவ வாயால இந்த வார்த்தை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. ஓட்டுச்சூடு செஞ்ச வேலைதான் அவளை இப்படி எல்லாம் சொல்ல வச்சிருக்கு. chinna ponnu, இதுவும் சரியான நேரம் தான். பேசாம அவளை ஓட்டுல இருந்து கீழே இறக்கி விட்டுரு. அதான் அவ மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டாள்ல. கோமதி வீட்டு ஓடும் உடையாம இருக்கும், உன் சம்மந்திகாரியும் மாமியார் வீட்டுக்கு கிளம்பிடுவா.
பரவாயில்லக்கா, என் சம்மந்திகாரி வழிக்கு வந்துட்டா.
எப்பாடா, எப்படியாவது என் மருமவ என் மவளை கீழே இறக்கி விட்டுருவா.
நாது, அங்கேயே கிடந்து நாரி போயிடுறாத. ஒன் டூ த்ரீ ஜம்ப் பண்ணு. இந்தாங்க தே, நாத்துவ சீக்கிரமா தூக்கிட்டு போய் மாமியார் வீட்டுக்கு பேக் பண்ணுங்க.
ஆ சரி மருமவளே. எப்பாடா என் செல்ல மவ என்கிட்ட வந்துட்டா. ஓகே வீட்டுக்கு போமா? ஆ சரிம்மா.
எதே மாமியார் வீட்டுக்கு.
ஆ சரி மருமவளே, என் மவளை இப்பவே மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருந்தேன். என்ன
எதே உங்க மகளால எனக்கு வெயில்ல அலைஞ்சு ரொம்ப டயர்டா இருக்கு. நம்ம மரகதக்கா வீட்டுல போய் ஒரு லெமன் டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன். என்ன
மைனி, லெமன் டீனா எலுமிச்சம்பழம் போஞ்சில இந்த தேயிலை தண்ணியை ஊத்தி உள்ள அதுதானே? ஆமா, இவளுக்கு ரெசிபியை சொன்னா அப்படியே மாமியார் வீட்டுல போய் செஞ்சு கொடுத்துற போறேன். அதுக்கெல்லாம் கேக்கா. மரகதக்கா, நீங்க எங்க மைனிகாரிக்கு மட்டும் லெமன் டீ போட்டு தரேன்னு சொல்லுதிய, ஆனா நான் எப்பவுமே இருந்து உங்ககிட்ட எலுமிச்சம்பழம் போஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு மடக்கு கூட தாரேன்னு வாய் திறந்து சொல்ல மாட்டேங்கல. அதான் நீ இப்போ உங்க மாமியார் வீட்டுக்கு தானே போக போற, அங்க போய் போஞ்சி போட்டு குடி. பேசாம இரியம்டி, உன் மைனிகாரி இப்பதான் கீழே இறக்கி விட்டுருக்கா. நீ வேற போஞ்சிய போட்டுட்டா லெமன் டீ போட்டுட்டான்னு கேட்டு கிடக்கா. வா வீட்டுக்கு போவோம். ஏம்மா நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போலாம் போலாம் வா போவோம். சின்ன பொண்ணே, உன் சம்மந்திகாரிய அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்ட போலுக்க.
ஆமாக்கா, என்ன செய்ய, இப்படியாப்பட்ட சம்மந்தியெல்லாம் சமாளிக்க வேண்டியது இருக்க.
இனிமேலாவது உன் சம்மந்திகாரி திருந்திருவான்னு நினைக்கேன்.
வாங்கக்கா, நீங்க வேற. கல்யாணம் பண்ணி எங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தா நல்லா சந்தோஷமா வாழலாம்னு பார்த்தா சம்மந்திகாரியை திருத்து மாமியாக்காரியை திருத்துன்னு நமக்கு வேலை வச்சு போடுதாவோ. நம்ம என்னக்கா இவங்களையெல்லாம் திருத்ததுக்கா வாரோம்? நம்ம வீட்டுக்கு வந்து பொண்ணு பார்க்க வரும்போது சொல்லிட வேண்டியதுனக்கா, கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுக்கு போனா அந்த வீட்டுல உள்ள மாமியாரை திருத்தணும், புருஷனை திருத்தணும், சம்மந்திகாரியை திருத்தணும் அப்படி சொல்லியிருந்தாவோன்னு வச்சுக்கோங்க, நம்ம இந்த தேச பக்கமே வந்திருக்க மாட்டோமே. அவங்க என்ன பரிச்ச பேப்பரா நம்ம திருத்ததுக்கு?
அதுவும் சரிதான் சின்ன பொண்ணு, வேற நாம என்ன செய்ய? இவங்க கூட இங்க வந்து குப்பை கொட்டணும்னா இதெல்லாம் பண்ணிதான் ஆகணும். சரி சின்ன பொண்ணு, டென்ஷன் ஆகாத. எங்க வீட்டுக்கு வா, நம்ம போய் லெமன் டீ போட்டு குடிப்போம்.
ச்சே, இந்த நாத்தம் முடிச்ச நாத்து என்ன ஊர் பூரா ஓட வச்சுட்டாள.
நீ ஒண்ணும் கவலைப்படாத சின்ன பொண்ணு, உன் சம்மந்திகாரி எப்படியும் மாமியார் வீட்டுக்கு கிளம்பிடுவா.
ஆமாக்கா, அவ எப்ப வீட்டை விட்டு கிளம்புதாளோ அப்பதான் எனக்கே நிம்மதி.
அவ்வ அவவ அவவ அவ அவ.
என்னக்கா இது சத்தம்?
சின்ன பொண்ணு, யாரோ வாந்தி எடுக்க மாதிரி சத்தம் கேட்கல. அவ்வ அவவ அவவ அவ அவ. ஆமா, நம்ம மூணு பேரும் இங்க குத்துக்கல்லாட்ட நிக்கோம். இந்த சத்தம் எங்க இருந்து வருது? சின்ன பொண்ணு, கொஞ்சம் தள்ளி நில்லு.
என்னக்கா
கொஞ்சம் தள்ளி நில்லு சின்ன பொண்ணு. அவ அவவ அவவ அவ அவ. கீதா, அட இந்த கீதாவா இவ்வளவு நேரமா சத்தம் போட்டு கிடந்தா?
என்னாச்சு கீதாக்காவுக்கு இப்படி தலைகீழ கிடக்காவோ?
நினைச்சேன் இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் அப்பவே நினைச்சேன். ஆமாக்கா, இவதான் சின்ன பொண்ணு கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாள்ல. அப்போ இவ மாப்பிள்ளை குமார் ஒரு ஓரமா ஒளிஞ்சு நின்னு பாத்துக்கிட்டு இருந்தான். நானும் அதை பார்த்தேன்க்கா. அப்படியா? ஆமாக்கா, குமார் பாத்துக்கிட்டு தான் இருந்தான். சின்ன பொண்ணு இவளை போட்டு அடிச்சு துவைச்சால, அதை பாத்துக்கிட்டு என்ன சிரிப்பு சிரிச்சிட்டு கிடந்தான் தெரியுமா?
ஏக்கா, அப்படின்னா குமாரண்ணன் தான் கீதாக்காவை இப்படி அடிச்சு தொங்க விட்டுருப்பாவோன்னு நினைக்கேன், அப்படிதானே?
ஆமா சின்ன பொண்ணு, இதெல்லாம் குமார் பண்ணின வேலைதான். அதுக்குன்னு இப்படியே நடு தெருவுல கயித்துல இப்படி தலையில தொங்க போட்டு போகணும்? பாவம்ல கீதா. பேசாம இருங்கக்கா, இவளுக்கு போய் பாவ புண்ணியம்னு ஒண்ணும் பார்க்க கூடாது. குமார் பண்ணினதுதான் சரியான வேலை. என்ன கீதா, பாட்டெல்லாம் பலமா இருக்கு. ஆஹா, அந்த கூட்டமெல்லாம் மறுபடியும் இங்கே வந்துட்டா. ச்சே, வெந்த புண்ணுலயே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காவளே.
என்ன கீதாக்கா இப்படி நடுத்தெருவுல கொடியில காய போட்டிருக்கவங்களா?
அதே ஒண்ணு இல்ல chinna ponnu, இப்படி கொடி கயிறுல இப்படி தலைகீழ தொங்குனா நம்ம வெயிட் லாஸ் ஆகுவோமா, அதான் லாஸ் பண்ணிட்டு இருக்கேன். அடி பாதவதி என்னெல்லாம் சொல்லுதா? இந்த கோப்பு குமாரி பண்ணின வேலை யார்கிட்டலாம் எப்படி எல்லாம் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு.
நல்ல ஐடியா தான்க்கா. ஆமா, இப்படி எத்தனை நாளுக்கா தலைகீழ தொங்கணுமா?
அதே நம்ம இஷ்டம், எத்தனை நாள் வேணாலும் தொங்கிக்கிடலாம். கீதா, அதுக்குன்னு இப்படி வெயில்ல இப்படி தலைகீழ கிடக்கணும்? மரகதக்கா, இதுல இன்னொரு வேலையும் இருக்கு. நம்ம இந்த கொடி கயிறுல துணியெல்லாம் துவைச்சு காய போட்டா இந்த வெயில்ல எவ்வளவு நேரத்துல அந்த துணியெல்லாம் காயுதுன்னு பாக்கணும்க்கா. இல்லைன்னா எல்லாம் காஞ்சி முருகி பப்படமா போயிரும் பாத்தீங்களா? அதுக்குதான்க்கா நானே தொங்கிட்டு கிடக்கேன். சரி கீதா, சீக்கிரமா பப்படமாக வாழ்த்துக்கள். இவளுக்கு இதெல்லாம் தேவைதான். கோப்பு குமாரு வாழ்க. ஆஹா, கோப்பு குமாருன்னு கமலாக்காவுக்கும் பேர் தெரிஞ்சு போச்சா? பாய் பாய் கோப்பு குமார் மா.
<laughs> அது என்ன கமலாக்கா, கோப்பு குமார் மா?
கோல் மூட்டி புருஷன் குமார் மனைவி, அதான் கோப்பு குமார் மா. ஐயோ ஐயோ, கோப்பு குமார் மா, பாய் பாய், வரட்டா? அட பாவி கமலா, உனக்கு இந்த பேர் தெரிஞ்சு போச்சா? இனி ஊர் பூரா பரப்பி போடுவாளே. அவ்வா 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 அவ்வா. நான் எப்ப இந்த வெயில்ல பப்படமா பொரிஞ்சு கீழே உழ போறேனே தெரியல. லா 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 லா. செந்தூர பாண்டிக்கு ஒரு ஜோடி கிளி ஜோடி கிளி கூட. இப்ப நாலரை மணிக்கு ஒரு பஸ் உண்டு, கிளம்புன்னு சொன்னா அவ பாட்டுக்கு படுத்து கிடந்து பாட்டு படிச்சுட்டு கிடக்கா. ஏடி மேனகா, என்னம்மா இன்ட்ரெஸ்டா பாட்டு பாடிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு வந்து கூப்பிட்டு கிடக்கா. ஏடி மணி நாலரை மணி ஆக போகுது, எந்திரிடி, பஸ் போயிரும். நாலரை மணிக்கு இப்ப எங்கம்மா போறதுக்கு? போச்சு, இவகிட்ட சொன்னது எல்லாம் செவுத்துக்கிட்ட சொன்ன மாதிரி இல்ல. எந்திரிடி முதல்ல. ஆ, எந்திரிச்சு உட்கார்ந்தாச்சு. இப்ப சொல்லுமா. ஏடி, உங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பணும்லடி, நான் பேக் எல்லாம் எடுத்து வச்சிருக்க மாதிரி. நாலரை மணிக்கு பஸ் வரும், சீக்கிரமா கிளம்பு. என்ன யாருன்னுமா நினைச்சா? ஏடி, சும்மா இந்த வீண டயலாக்லாம் விட்டுட்டு இருக்காத, சீக்கிரமா கிளம்பு. உன் மைனிகாரி வர இப்ப வந்துருவாடி. வந்தா வரட்டும், எனக்கு என்ன? புரியாம பேசாத, சீக்கிரமா கிளம்பு. உன் மைனிகாரி வேற கோபத்துல இருப்பாடி. நீ இன்னும் உங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்ப உங்க வீட்ல இருக்கேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, வீட்டை ரெண்டாக்கி விடுவாடி. ஆக்கட்டும், வீட்டை தானே ரெண்டா ஆக்கட்டும், எனக்கு என்ன?
நீ இப்படிதான் பண்ணுவான்னு எனக்கு தெரியுமட்டி.
வா மருமோள, பேக் எல்லாம் ரெடியா தான் வச்சிருக்கேன். மேனகா இப்ப கிளம்பிடுவா. சம்மந்தியாரியா வழி அனுப்பி விடலாம்னு வந்தியோ?
ஆமாத்தே, வழி அனுப்பல, ஒரேடியா அனுப்புறதுக்கு தான் வந்திருக்கேன்.